ஆன்மீக அன்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வினா, மகான்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பது, சித்தர்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பது, சித்தர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட குணநலங்கள்லாம் எப்படி இருக்கும், எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம சித்தர்களை அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா நம்ம வந்து ஒரு சரியான சூழ்நிலையில் இருக்கணும். அதாவது அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி நமக்கு இருக்கணும். இருந்தாலும் சில விஷயங்களை வச்சு கொஞ்சம் அடையாளம் கண்டுபிடிக்கலாம். நல்ல மகான்கள் சித்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, முதல்ல எளிமையாக இருப்பாங்க. அவங்க வந்து எளிமையாக இருப்பாங்க. அவங்க எந்த விதமான மேக்கப்போ எதுவுமே போட மாட்டாங்க. அலங்காரங்கள் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கான செலவினங்கள் செலவினங்கள்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்க அனாவசியமாக செலவு பண்ணவே மாட்டாங்க. அப்படி ஏதாவது ஒரு செலவு பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அது மக்களுக்காக இருக்கும். மக்களுக்காகவே தான் அவங்க வாழ்ந்தாங்க. மக்களுக்காகவே தான் நிறைய நன்மைகள் செஞ்சுருக்காங்க. மக்களுக்காக தான் வாழ்க்கை முறையெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு மனிதன் எப்படி முக்தி அடையணும், எப்படி அடைய முடியும், எப்படி எப்படி அவங்க வாழ்க்கை முறை இருக்கணும். சித்தர்கள் மட்டும் இல்லை, நிறைய மகான்கள், நிறைய பெரியவர்கள், அது மாதிரி நம்மளோட தமிழ் மரபுல நிறைய பேர் அது மாதிரி நிறைய விஷயங்களை நல்ல விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ அவங்க வந்து எளிமையாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எளிமையை வச்சு ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது, அவங்க உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பொய்யே எதிர்பார்க்க முடியாது. அவங்க வந்து நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் அவங்க வந்து உண்மையை தான் பேசுவாங்க. வள்ளுவன் சொன்ன மாதிரி ஏதாவது நல்லது நடக்கணும்னா தான் ஒரு சின்ன பொய் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்போ கூட அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அதிகபட்சமாக தொண்ணூத்தொம்போது ஒம்பது பாயிண்ட் அவங்க வந்து பொய்யே பேச மாட்டாங்க. அப்படி பேசுகிறாங்கன்னா அது பெரிய உலக நன்மைக்கார். ஆகவே நீங்கள் இப்படி அடையாளம் கண்டுபிடிக்கலாம். அவங்களுக்கு எந்த விதமான தேவைகளும் இருக்காது. அதிகபட்சமான தேவைகள்லாம் ஒன்றுமே இருக்காது. உணவு மட்டும்தான் இருக்கும். உடையெல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த உடையே மற்றவங்களுக்காக இருக்கும். இப்போ நாங்களே இருக்கோம் அப்படின்னா நாங்கள் எப்படி உண்மை இருக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். மக்களுக்காக உடைங்கிறது உடுத்திக்கிட்டு நம்ம வாழ வேண்டியதாக இருக்கும்.
மற்றபடி அவங்களுக்கு எந்த தேவைகளும் இருக்காது. உணவுகள் வந்து ரொம்ப குறைவாக சாப்பிடுவாங்க. தேவைன்னா சாப்பிடுவாங்க, தேவையில்லைன்னா சாப்பிடாம இருப்பாங்க. அவங்க எப்படி வேணுமோ இருப்பாங்க. ஒரு ஒரு பைத்தியக்காரன் மாதிரி கூட இருப்பாங்க. திடீர்னு பேசுவாங்க, பேசாமல் இருப்பாங்க. ஆனால் அவங்க மகான் தானே உங்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி வேணும் இல்லையா? ஏன் அப்படின்னா, ஒரு அப்பா வந்து தன் மகனை அடையாளம் கண்டுபிடிச்சிப்பாரு, மகன் தன் அப்பாவை அடையாளம் கண்டுபிடிச்சி. இதே போல் நல்ல சிஷ்யனாக இருக்கிறவங்க நல்ல குருநாதரை அடையாளம் கண்டுபிடிச்சிப்பாங்க, நல்ல குருநாதர் நல்ல சிஷ்யரை அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. ஒரு நல்ல குருநாதர் கிடைக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயம், நல்ல சிஷ்யர் கிடைக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயம். இந்த வாசி யோகாங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இதை வந்து செய்யறதுங்கிறது, வாசியோக பயிற்சி செய்யறதுங்கிறது ரொம்ப நல்லது. உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. பிற்காலத்தில் உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வுக்கு இது கொண்டு செல்லும். சித்தர்கள் நிறைய பாடல்கள் சொல்லியிருக்காங்க. சிவவாக்கியர் பாடல், திருமூலர் பாடல், அகத்தியர் பாடல், இப்படி பதினெட்டு சித்தர்கள். பதினெட்டு சித்தர்கள் மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்க. எல்லாருமே இந்த வாசியோகத்தை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. வாசியோகத்தை பற்றி தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படியே மாற்றி சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகப்பொருள் புறப்பொருள்னு ஒன்று இருக்குது. வாசியோகங்கிறது உள்ளார நடக்கக்கூடிய, அகத்தில் நடக்கக்கூடிய ஒரு உள் சுவாசம். அது அது உள்ளார நடத்தக்கூடிய ஒரு என்ன சொல்ற கதி அப்படின்னு சொல்லுவாங்க. உள் சுவாசம் அது. அதுதான் மேல்நிலையான பயிற்சியும் கூட. அப்படி ஒரு மனிதன் வந்து வாசியோகம் பயிற்சி கற்றுக்கிட்டான்னா அவனுக்கு உடல் ரீதியான பிரச்சனை அதிகமாக வராது. அதுக்காக வந்து நீங்கள் போய் ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டுட்டீங்க காயம் படாது அப்படிலாம் இல்லை, காயம் படும். எல்லா சித்தர்களுக்குமே காயம்படும். எல்லா சித்தர்களும் சாதாரண மனிதர்கள் போல தான் வாழ்வாங்க. ஆனால் சாதாரண மனிதர்களுக்கும் சித்தர்களுக்கும் என்ன வேறுபாடுன்னா, அவங்க எல்லாமே இறைவனோட அந்த கான்டாக்ட்லேயே இருப்பாங்க, இறைவனோட நேரடியான தொடர்புலேயே இருப்பாங்க. நமக்கும் இறைவனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்காது. உங்களெல்லாம் ஏடு எடுத்து கூட பார்க்க மாட்டார். நீங்கள் முப்பதாயிரம் தடவை கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு லட்சம் தடவை கோயிலுக்கு போனாலும், இல்லை கோயிலே இருந்தாலும் சரி, கோயில் பூசாரியாக இருந்தாலும் சரி, குருக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பொய் பேசாமல் ஃபஸ்ட்டு இருக்கீங்களா? பொய் பேசாமல் உங்களால் இருக்க முடியுமா? உண்மையாக வாழ முடியுமா? அப்படி வாழ்ந்தீங்கன்னால் இறைவன் வந்து உங்களை வந்து காப்பார். அதுதான் பக்தி யோகமும் கூட. பக்தி யோகம்னா ஒன்றும் கிடையாது, பொய் சொல்லாமல் உண்மையாக வாழறது, எல்லா ஜீவராசிகளையும் அன்பாக பார்க்கறது, பாசமாக பார்க்கறது இல்லை. பாசம் வேற, அன்பு வேற.
ஆகவே சித்தர்களை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடினமான விஷயந்தான். சில பேர் நான் நூல்கள்லாம் சில இதெல்லாம் படித்தேன். படிக்கக்குள்ள ஒரு ஒரு பத்திரிகை எழுத்தாளர் ஒருத்தவர் பாலகுமாரனா, அவர் சொல்லுவார், சுரத்குமார் அப்படியே முதுகில் வந்து தட்டினாரு. தட்டினவுடனே நான் அப்படியே நான் அப்படியே மேலே பறந்தேன், பறந்து எழுந்தேன், எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது. பாக்கியம் கிடச்சி என்ன பண்ண போகிறீங்க, செத்து தானே போயிட்டீங்க. சும்மா அதெல்லாம் பொய். நிறைய இதை மாதிரி நிறைய அடுக்கடுக்கான பொய் கதைகள். ஒரு எழுத்தாளர் சொன்னால் உண்மைன்னு நீங்கள் நம்புறது, ஒரு பெரிய ஆளுங்க சொன்னால் உண்மைன்னு நம்புறது, இது மாதிரிலாம் இந்த உலகத்தை சுற்றி வெறும் பொய்கள் மாயைகள் தான் நிறைய நிறைஞ்சு கிடக்கு. நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கணும், உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து நல்ல குருநா குருநாதரை நீங்கள் தேடி போகணும், அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கணும். அது சிரமம். ஆனால் அவர்கள் மிக எளிமையானவர்கள். அவங்க ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அவங்கள நீங்கள் பார்க்கணுன்னாலே ரொம்ப சிரமம். அது நகரத்துக்குள்ளே அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வாழுறாருன்னா அவர் எப்படி நீங்கள் அடையாளம் கண்டுபிடிப்பீங்க? ரொம்ப சிரமமான விஷயம். அவங்களோட வாழ்க்கை முறை ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக அடையாளம் கண்டுபிடிச்சேன். இப்போ இருக்கிற இந்த யோகா மாஸ்டரு, நீ இவங்க அவங்க அப்படின்னு சில பேர்லாம் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை. அவங்கெல்லாம் உண்மையான சித்தர்களோ மகான்கள்லாம் கிடையாது. அப்படி அவங்க சித்தர்கள் மகான்கள் இருந்தால் அவங்க இந்த தமிழ்நாட்டை ஒரு பெரிய மாறுதலை உண்டு பண்ணியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டாயிரம் கோடி வச்சுருக்கேன், மூவாயிரம் கோடி சொத்து அப்படின்றான். ஒன்றும் இல்லை, ஒரு நூறு கோடி ரூபா இருந்தாலே ஒரு ஊரையே மாற்றிடலாம், அவ்வளோ நன்மை செஞ்சிடலாம். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் இருக்காங்களா என்ன? இந்த வாசி யோகத்தை நாங்கள் வந்து அதிகபட்சமாக சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் கிடையாது. அது வந்தால் நாங்கள் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு பார்ப்போம். தகுதிகள் இருந்தால் மட்டும் சொல்லி தருவோம். அப்படி நீங்கள் வந்து உண்மையாலுமே தேடி வந்து அந்த தீட்சையை பெற்றுட்டு இருந்தீங்கன்னா உங்க உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது மிகைப்படுத்தி சொல்கிறேன் அப்படின்னு இல்லை, அது நீங்கள் வந்து அந்த ரெண்டு நாள் வகுப்புக்கு வந்தால் தான் தெரியும். வாசியோக பயிற்சிங்கிறது ஒரு ஒரு மணி நேரத்தில் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அப்புறம் ஏன் ரெண்டு ரெண்டு நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாசியோகத்தை பற்றிய நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டு தான் வாசியோகத்தை சொல்லிக் கொடுக்க முடியும். வாசியோகம் சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சிடும். மற்றபடி அதற்கான எல்லா விஷயங்களையும் சொல்லணும். அதை தாண்டிய விஷயங்களும் எல்லா சித்தர்களை பற்றியும் சொல்லணும். உங்களுக்கு எல்லா சித்தர்கள் நூலை பற்றியும் சொல்லணும். அதுக்கு ரெண்டு நாள் வகுப்பு போதுமானா போதவே போதாது.
இந்த காலத்திலலாம் பன்னெண்டு வருஷம் ஒரு ஆசிரமத்தில் போய் இருந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து உதவிகள்லாம் செஞ்சால் ஒரே ஒரு பயிற்சி சொல்லி தருவாங்க. அதே போல் இந்த வாசியோக பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு வந்து மற்ற நாடி சுத்தி எந்த மூச்சு பயிற்சி வேணுமாலும் கற்றுக்கலாம், எல்லா பயிற்சியும் சொல்லி தருவோம். ஆனால் முக்கியமாக உங்களுக்கு கடைசியாக தீட்சை கொடுக்கறது வாசியோக பயிற்சி மட்டுமே. உலகத்தில் உள்ள அனைத்து பயிற்சிகளும் சொல்லி கொடுத்து அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசியோக பயிற்சியை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஆகவே அன்பர்களே, சித்தர்களை அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா அவர்கள் எளிமையானவர்கள், ஆசைப்படாதவர்கள், எதற்காகவும் ஆசைப்படாதவர்கள். அதை நீங்கள் புரிஞ்சு நீங்கள் சித்தர்களை அடையாளம் கண்டுபிடிச்சணும். நன்றி.